ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபொழுது தளபதி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து நடக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும் என்று. கைத்தட்ட வேண்டாம், ஏன்னா இது தமிழ்நாடு. எல்லாரையும் மதிக்கக்கூடிய, எல்லாருடைய நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. இது உத்தரப்பிரதேசமா இருந்தா ரம்ஜான் அன்னைக்கு மசூதிகளை மூடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே எல்லோருக்கும் மரியாதை இருக்கிறது. எல்லோரும் தமிழர்களாய், சகோதரர்களாய், சகோதரிகளாய் வாழத் தெரிந்த மண் இந்த மண்.